எனக்கு இந்த இடத்துல அடிபட்டு இருக்குங்கன்னு கோவில் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற பிச்சைக்காரன் மாதிரி என் புண்ணை காட்டி காசு வாங்க மாட்டேன், என் திறமையை காட்டி காசு வாங்கணும்.
ஹலோ வியூவர்ஸ், நம்ம Ramesh, welcome to Vijay media, welcome to another video. So இந்த வீடியோ பார்த்தோன்னே நேற்று ட்ரெண்டிங்கான ஒரு வீடியோ கூட திடீர்னு உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்திக்க முடியுது அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லை எங்களால் அப்படிலாம் கனெக்ட் பண்ணிக்க முடியலையா, நீ என்ன பண்ணாத்திட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் நீங்களாம் அவரோட ஃபேன்ஸாக இருக்கலாம். யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகே அவருடைய ஆக்சிடென்ட் வீடியோ, அதை பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். அஃப்கோர்ஸ் அஜித் ஃபேன்ஸ் இங்கே இருப்பீங்க. நான் பேசுகிற கருத்துக்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கழுவி ஊற்றிங்க, அது மேட்டர் கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் தோணுது, அதை தான் இந்த வீடியோவில் நான் பண்ண சொல்ல போகிறேன். இது எத்தனை பேருக்கு சரியாக இருக்கு இல்லைன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, கமல்ஹாசன் அந்த இதில் வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், தன்னுடைய உடம்புல இருக்க புண்ணை காமிச்சு நான் வந்து பப்ளிசிட்டி தேடி மாட்டேன், என்னுடைய திறமையை காமிச்சு தான் பப்ளிசிட்டி தேடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ இதுக்கும் இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட் அந்த ஆக்சிடென்ட் சீனை வந்து முதல்ல பார்த்துட்டு வாங்க, அப்புறமா தான் நான் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக புரியும்.
You okay? You okay? I'm okay. Okay, okay.
Okay, இப்போ இந்த ஆக்சிடென்ட் சீனை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து அஜித் அவர்கள் டிரைவ் பண்ணிட்டு வர்றாரு, பக்கத்தில் ஆரோ உட்காந்துருக்காப்புல. அஃப்கோர்ஸ் ஆரோ வந்து சீட் பெல்ட் இங்கே இடுப்பில் போட்டிருக்காரு, இப்படி போடலை. பட் அஜித் அவர்கள் வந்து சீட் பெல்ட் போட்டிருக்காரு. ஓகேங்களா? இந்த ஸ்டண்ட் சீன் வந்து கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த ஒரு ஸ்டண்ட் சீன். பட் அதை வந்து நேற்று தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஜித் அவர்களும் அதுக்கப்புறம் அவங்களுடைய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும். ஸோ இதை ரிலீஸ் பண்ணதுக்கு பல காரணம் சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கு, ஒரு ஷெட்யூல் இன்னும் கொஞ்சம் முடிக்காமல் இருக்குது, அதை வந்து முடிக்க சொல்லி அஜித் கேட்குறாரு. பட் அவர் வந்து இன்னும் முடிக்காமல் ஃப்ரெண்டு இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பெணாத்திட்டு இருக்காங்க. ஏன்னா வேட்டையன் படத்துக்கும் இந்தியன் டூக்கும் கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு இதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இவர் அடுத்த படத்தை வந்து கமிட் பண்ணிட்டனால அந்த படத்துக்கு வந்து நம்ம எப்படியாவது நடிச்சாகணும், கரெக்டாக இதுக்கு முடிச்சாகணுன்ற ஒரு ப்ரெஷர் அஜித் அவர்களுக்கும் இருக்குது அப்படின்றனால இந்த ஷெட்யூல் முடிக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சியை பற்றின பயங்கரமான அப்டேட்டை எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த படத்தை விடாமல் எடுத்துக்கிட்டு இருக்கனால எப்படியாவது இந்த படத்தை விடாமல் எடுத்து முடிச்சு விட்டுறணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அது விடவும் முடியல, விடவும் இதை விடவும் முடியல, வெளியில் அது உள்ள எடுக்காமல் இருக்க விடவும் முடியல. ஸோ இப்படி எல்லா சைடுமே விடாமல் விடாமல் போயிட்டே இருக்கு. இது விடாத கருப்பு மாதிரி ஆயிரும் போல இருக்கு. ஓகே, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இப்போ இந்த ஒரு ஸ்டண்ட் சீனை விட்டுருக்காங்க. இந்த ஸ்டண்ட் சீனை பார்க்குற எத்தனை பேருக்கு இது ரியல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இதை ஃபேக் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இது எனக்கு எந்த அளவுக்கு தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையாலுமே ரியல் தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் எல்லாமே பாசிபிலிட்டிஸ். அந்த சந்தேகத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். அதையும் வந்து நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும்.
இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்பீடில் அந்த ஜீப் வருது. அந்த ஜீப் வந்தோடனே கண்ட்ரோல் மீறி இப்படி போய் அப்படி போய் அப்படி கவுந்தடிச்சு விடுது. இதை வந்து ஸ்கிரிப்டாகவே எழுதியிருந்தாங்க, இதுதான் சீனு, இந்த சீக்வன்ஸ் இப்படி தான் இருக்க போது ஸ்கிரிப்டாக எழுதியிருந்தாங்க அப்படின்னா அந்த காருக்கு உண்டான சேஃப்டி ப்ரிகாஷனை பண்ணியிருப்பாங்க, இவங்களுக்கு உண்டான எல்லா சேஃப்டி ப்ரிகாஷனும் செஞ்சு தான் அந்த சீனை எடுத்திருப்பாங்க. அப்படி ஸ்கிரிப்டாக எழுதலை, இது ஒரு ஆக்சிடென்ட்டாகவே நினைஞ்சாலே நடந்துருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ நாள் வச்சிருந்து வெளியிட வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது? இது அன்றைக்கே நீங்கள் வெளியிட்டிருக்கலாம். அஜித்துக்கு இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் ஷூட்டிங் டிலே ஆகுது இல்லைன்னு சொல்லலாம், எதை வேணா பண்ணியிருந்துருக்கலாம். பட் இப்போ அவங்க வெளியிடுறதுக்கான ரீசன் அது பண்ணி போகிறதானா இல்லை வேற ரீசனானு நமக்கு தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும். பட் எனக்கு வேற சில ரீசன்லாம் இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா இந்த கார் வர்ற ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ஒரு ரேசர் தான் அஜித் அப்படின்னும் போது அவருடைய பேஷன் அப்படின்னும் போது அவர் எப்படி இதை கண்ட்ரோல் மீறி இந்த காரை விடுறாரு அப்படின்றதான் இங்கே கொஸ்டினே வருது. ஏன்னா இதே மாதிரி தான் வலிமை படத்துலையும் பைக் ஸ்டண்ட் வந்து கீழே விழுந்து அடிபட்டதாக வந்து அந்த படத்துக்கும் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கிடையாது. அந்த படத்துக்கும் ஒரு அந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனுக்கு காரணமே அந்த பைக் சீன் தான். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு படம் ஓடலை, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரொமோஷனுக்காக இதை பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இது எத்தனை பேர் உங்களுக்கு தோணுது அப்படின்னு எனக்கு தெரியல. என்னடா டே அவ்வளோ பெரிய லைவ்ல வந்து காட்டுறாங்க, உள்ளுக்குள்ளே கேமரா வச்சிருக்காங்க, எல்லா சைட்லையும் கேமரா வச்சிருக்காங்க, ஆனால் நீ என்னடானா போயிட்டு இதை போய் வந்து ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்றிய, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். அஃப்கோர்ஸ் அதை தான் நான் சொன்னேன், இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் எல்லாமே சாத்தியம். அந்த வண்டி வந்து விழுகிற மாதிரி இருந்தாலும் சரி, அது வந்து உட டக்குன்னு அது திரும்பும் போது பரட்டி அடிக்கும் போது உள்ளே வந்து டம்மு டம்முன்னு அடிச்சு உடையுது, எல்லாமே உடையுது, அதெல்லாம் இருக்கட்டும். உள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க. உள்ளே ரெண்டு பேர் இருக்கும்போது அப்போ எதுவுமே அவங்களுக்கு ஆகலை, ஒரு சின்ன கழுத்து சுளுக்கு கூட எதுவுமே ஆகலை அப்படின்னா இது வந்து ஒரு சீனாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ட்ரைவ் பண்ணிட்டு அப்படி ஃபாஸ்ட்டாக வர மாதிரி காட்டக்கூட முடியும். ஏன்னா அந்த வண்டி ஃபாஸ்ட்டாக வர வண்டியை பார்த்தீங்கன்னா அது அவுட்டர் ஃபோக்கஸ்லேருந்து பார்க்கும்போது உள்ளே யார் இருக்கான்னு தெரியல, உள்ளே இருக்கிற ரெண்டு பேர் மட்டும்தான் இவங்க தெரியுறாங்க. அது ஷூட்டிங் சீனாகவே இருந்தாலுமே கூட இதில் எந்த அளவுக்கு அஜித் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற கேள்வி தான் வருது. ஏன்னா அவர் அஜர்பைஜான் ஷூட்டிங் முடிச்சுட்டு துபாயில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தார், அது எல்லாருக்கும் தெரியும். விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனப்ப அவர் வராமல் இங்கே தான் இருந்தார். அஜர்பைஜான்லேருந்து வந்து துபாயில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். அவ்வளோ பெரிய சண்டையை முடிச்சுட்டு இங்கே டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னா எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து எப்பயுமே ஒரு லைம் லைட்லேயே வச்சுக்கிறார். அது வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ண தெரியும். விடாமுயற்சி அப்டேட் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றரை வருஷம் ஆனாலுமே துணிவுக்கு அப்புறமா எந்த படமும் இல்லை, ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷம் முடிய போகுது. இருந்தாலும் லியோ படம் எந்த அளவுக்கு ஒரு அப்டேட்டாக இருந்துச்சோ இவரும் அந்த டயத்தில் கரெக்டாக அப்டேட்டடாக இருந்தார். எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா பைக் ரேஸ் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணுற விளாக் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் உட்காந்து பசங்க கூட வந்து ப்ளே பண்ணுற விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபோட்டோஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. விடாமுயற்சி அப்டேட்டை தவிர மற்றதெல்லாம் ஃபோட்டோ வந்துச்சு. சில டைம் விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்னு சொல்லிட்டு கூட ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அப்டேட் தான் வச்சுட்டு இருக்காரு. இப்பயும் கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பிரியாணி செஞ்சு போட்டதெல்லாம் ஒரு பயங்கர ஒரு ரீசனாக போச்சு. இப்போ விஜய் அவர்களுடைய இந்த கேரளா விசிட்டுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு மாஸ் கிரியேட் ஆனது. ஒருவேளை அதான் சொல்ல, ஒருத்தருக்கு வந்து ஈகோ அப்படின்றதெல்லாம் எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு ஹீரோ இருக்கிறாரு, இன்னொரு ஹீரோ, ஏன்னா போட்டி அப்படின்னும் போது ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னும் போது ஸோ அந்த போட்டி இருக்க தான் செய்யும். ஸோ விஜய்க்கு இருக்கிற அந்த கேஸ் ப்ளஸ் இன்னைக்கு அடுத்த சிங்கிள் வரப்போகுது கோட்டோடது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் படத்தோட ஒரு கிளிம்ஸ் வரப்போகுது லோகேஷோடது. ஸோ இப்படி அடுத்தடுத்து வரும்போது நம்மளை பற்றி எதுவுமே வரலையப்பா, அப்போ நம்மளை பற்றி இந்த மக்கள் பேசணும், நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த ஸ்டண்ட் சீன் அவர் இப்போ வெளியிட்டாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது எத்தனை பேருக்கு தோணுதோ தோணு எனக்கு தெரியும். ஏன்னா இதை விட வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது அப்படின்னு தான் என்னோட கொஸ்டின். இந்த லைக்கா நிறுவனத்தை அவர் பழி வாங்கணும்னா இந்த படத்தில் இன்னும் எவ்வளோ சீன்ஸ் இருக்கும், அதில் தான் ஒன்று எடுத்து விட்டுருக்கலாம், அதில் ஏதாவது லீக்கேஜ் சீன் கொடுத்துருக்கலாம். இதை தான் போடணும்னு கிடையாது. இது போட்டோம்னா வைரல் தான் ஆகும். இது போட்டால் வைரல் ஆகுதுன்னா என்ன, படத்தோட எதிர்பார்ப்பு அதிகமாகுது. ஸோ நீங்கள் எதிர்பார்ப்பு அதிகப்படுத்தி என்ன பண்ணுறீங்க, ஷூட்டிங் எடுக்க வைக்கலாம் பார்க்குறீங்களா அப்படின்ற கொஸ்டின் வருது. சரி, எதனால இவ்வளோ ப்ரெஷரு? Because of அந்த இன்னொரு படம் கமிட் பண்ணிட்டீங்க, குட் பேட் அக்லி. இந்த குட் பேட் அக்லியோட பேர் எங்கேருந்து எடுத்தாங்கன்றதை நம்ம லாஸ்ட்டாக வீடியோ எண்டில் போடுறேன், அதை பாட்டு தெரிஞ்சுக்கிங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரெஷர் வந்து இப்போ அஜித் அவர்களும் இருக்குது. ஏன்னா அது வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதா டேட் அனௌன்ஸ் பண்ணி தான் படத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. இதே தவறு தான் வந்து லியோ படத்துக்கும் செஞ்சாங்க. ஸோ அதனால் ப்ரெஷரில் செகண்ட் ஹாஃப் சரியாக எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி லோகேஷ் ஒத்துக்கிட்டு தான் நிறைய மீடியாவில் அவரே பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ப்ரெஷர் அஜித் அவர்களுக்கு இருக்கலாம். பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் வந்து அஜித் அவர்கள் வந்து சேஃப்டி சேஃப்டி வந்து எல்லாருக்கும் காட்டுறாரு, இது மாதிரி பண்ணாதீங்கன்ற மாதிரி இன்டெரக்டாக நல்ல விஷயம் சொல்கிறாரு அப்படின்னு ஆயிரம் கருத்துக்கள் இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்கள் இந்நேரத்தில் அவர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் விடுறாரு அப்படின்னா இதில் எல்லாமே சுயநலம் இல்லாமல் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே சொன்ன கமல்ஹாசன் சொன்ன மேட்டர் தான். ஒவ்வொரு படத்திற்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டண்ட்டு காட்சிகள், அவர் ஸ்டண்ட்டை விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு காமிச்சா உடனே அந்த படத்துக்கு வந்து பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த படத்தை போய் விழுந்தடிச்சு பார்க்குறாங்க. கடைசியில் அந்த படம் குப்பையாகிறது ஒரு விஷயம், வலிமையெல்லாம் அப்படி தான் போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்க போது நமக்கு தெரியாது. அதனால தான் நான் சொன்னேன், கமல்ஹாசன் சொன்ன விஷயத்தை நான் இங்கே ரிலேட் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் திறமையில உங்களை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வேறு விஷயம். திறமையிலேயே நீங்கள் வந்து லைம்லைட்டில் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா வேறு விஷயம். இப்படி தன்னுடைய விபத்து நடந்துச்சா இல்லை நடக்கலையா, இது டூப்பா இல்லை இது வந்து மார்ஃபிங்கா இல்லை இதில் வந்து ஏதாவது செட்டப் போட்டு பண்ணாங்களா, ஆயிரம் கொஸ்டின் இருக்குது. ஃபேன்ஸ் வேணால் கண்மூடித்தனமாக நம்பலாம். பட் பொதுவான மக்கள் இது உண்மையா அப்படின்றது வந்து யோசிச்சு தான் பார்ப்பாங்க. நானும் யோசிச்சு தான் பார்ப்பேன். நீங்களுக்கும் உங்களுக்கும் மண்டையில் கொஞ்சம் மூளைகள் இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்கள். இல்லை நாங்கள் வந்து குருட்டுத்தனமாக Rajini fans, Vijay fan, Ajith fans நாங்கள் வந்து அப்படி தான் இருப்போம், கண்மூடித்தனமாக தான் இருப்போம் அப்படின்னா அது உங்களுடைய விஷயம். என்னமோ எனக்கு இந்த விஷயத்தை பார்த்தோம்னா எனக்கு என்ன ஃபைனலாக சொல்ல தோணுச்சுன்னா, உண்மையாலுமே இது வந்து விபத்தாக இருந்திருந்து அஜித் அவர்கள் கண்ட்ரோல் இழந்து வந்து விழுந்திருந்தா ஆரோட நிலைமையை தான் நினச்சி பார்க்குறேன். ஆனால் இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்து ஒன்றுமே ஆகலைன்றது உங்களுக்கு சந்தேகமே வரல. See you on another video. Love you all. Take care. Bye.
N prestige பாழடிச்சிடாதே.
உன் பையனை லவ் பண்றது உன் பிரஸ்டீஜ் பாழடிக்கிறதா?
துர்கா, நான் பெரிய முரடன். டாடி டாய், ஷட் அப்.
செருப்பு தூக்கி விட்டேன். என் சன்ன நீ லவ் பண்ண கூடாது.
மிஸ்டர் ராஜு, உன் பேச்ச நான் ஏன் கேட்கணும்? இந்த நிமிஷத்துல இருந்து உன் பையனை நான் லவ் பண்ணுவேன்.
குட் பேட் அக்லி முடியாது.